மோசமான வீடியோ. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்டோவில் 30 நிமிஷம், மெட்ரோவில் 30 நிமிஷம், அதனால் இதுக்கு வந்து கோவையில் 14 கிலோமீட்டர் பயணிக்க, இதுதான் திமுகவோட திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. திட்டங்கள் வரும்போது, இல்லை ஏர்போர்ட் மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள் வரும்போது, ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் வருதுன்னா அது பக்கத்தில் பல தொழிற்சாலைகள் உருவாகும், பல கல்வி நிலையங்கள் உருவாகும், பல சுற்றுலா தலங்கள் உருவாகும், ரியல் எஸ்டேட்டுகள் அதிகரிக்கும். அப்போ அங்கே அதிகமான எண்ணிக்கைகளில் மக்கள் அங்கே புலம்பெயர ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒண்ணுக்கு ஒன்று பழக அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும், வளர்ச்சி அதிகமாகும். இதுதான் மைய கான்செப்ட். என்னமோ மெட்ரோ ட்ரெயினில் போகிறதுனால 30 ரூபா கொடுக்கறதுனால மட்டும் இங்கே வருமானம் அதிகமாகுது, அதனால இந்த ஜிடிபி வந்து எல்லாமே மாறுது, எக்கனாமிக்கலாக நம்ம வந்து இதுவாயிரும் அப்படி இல்லை. மெட்ரோ ரயிலை மையப்படுத்தி இங்கே ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு, நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஐடிசி சென்னையோடைய அந்த எண்டு ஐடிசி மெட்ரோ, அதான் விம்கோட ஐடிசி லாஸ்ட். அந்த இடத்துல ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியோட லேண்ட் வேல்யூ எவ்வளோ, இப்போ எவ்வளோ? நீங்க அப்படியே டொக்கான இடங்கள்ல இந்த கடைசி மாதவரத்துக்குள்ள போகும் மெட்ரோ. அப்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த லேண்ட் வேல்யூ எவ்வளோ, இப்போ எவ்வளோ? இப்போ அதை சுத்தி பல அபார்ட்மெண்ட்டுகள் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. திருவொற்றியூர்ல பீச் ரோட சுத்தி இப்போ பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்டுகள் நிறைய வருது. திருவொற்றியூர் ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டியே ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் வருது, டோல்கேட்டை சுத்தி ஒரு பெரிய அபார்ட்மெண்ட் வருது. எதுக்கு வருது? ஏன் இங்க இன்னைக்கே இதெல்லாம் கட்டணும், இவ்வளவு நாள் கட்டல? ஏன்னா மெட்ரோ ரயில் இருக்கு, மெட்ரோ ரயிலுக்கு மிக அருகில், ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் அப்படின்னு அதை வந்து அதை மையப்படுத்தி தான் அந்த வளர்ச்சிகள்லாம் வருது. அப்ப இதையெல்லாம் நாங்க கேட்கும்போது நீங்க மறுக்கிறீங்க. அப்ப இதெல்லாம் நாங்க வந்து எங்களுடைய உரிமைகளை நீங்க மறுக்கிறீங்கன்னும் போது இதெல்லாம் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும். சரி.